திருச்சிற்றம்பலம். திருநாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு ஆனைக்கா நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க ஊர். அந்த ஊரில் யானையானது சிவபூஜை பண்ணதுனால யானைக்கா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த யானையும் சிலந்தியும் தான் அங்கே பூஜை பண்ணிச்சு. அவங்க முற்பிறவியில் சிவ கணங்களாக இருந்தவங்க, கைலாயத்தில் சிவகணங்களாக இருந்த அவங்க ரெண்டு பேரும் மாலியவான் புஷ்பதத்தன் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க சிவ தொண்டு சிவனுக்கு தொண்டு செய்கிறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமை இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர் மாலியவனை வந்து புஷ்பதத்தனை யானையாக போகும்போது சாபம் கொடுக்குறாரு. புஷ்பதத்தன் மாலியவனை சிலந்தியாக போகும் மாதிரி சபிச்சிடுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் சபிச்சுட்டு இதே இடத்துக்கு இந்த ஆனைக்கா அந்த தலத்துக்கு வந்து அங்கே நாவல் மரத்துக்கு கீழே இருக்கிற சுயம்புலிங்கத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த சிலந்தியானது தன்னுடைய வாய் நூலால் அந்த இலை சருகுகள் வெயில் எல்லாம் சாமி மேலே படாமல் இருக்கிறதுக்கு ஒரு பந்தல் மாதிரி அமைக்கும். யானையானது என்ன செய்யும், இது எச்சிலால் பண்ணுறதுன்னு சொல்லி அதை அந்த சிலந்தி வலையை அழிச்சிரும். இப்படி தினந்தோறும் நடக்கும் பொழுது முதலெல்லாம் சிலந்தியானது அது தற்செயலாக நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. தினமுமே இப்போ இந்த யானை தினம் கூட்டை உடைக்குது அப்படின்னோடனே அதுக்கு கோபத்தில் திரும்ப யானையோட தும்பிக்கைக்குள்ளே போய் கடித்த உடனே வலி தாங்க முடியாமல் யானையானது தன்னுடைய தும்பிக்கையை அடித்து அடித்து அந்த சிலந்தியும் இறந்து போகும், யானையும் இறந்து போகும். இந்த யானை வந்து அப்படியே இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருது. சிலந்தியானது தன்னுடைய அந்த பணி முடியல, அந்த கோயில் கட்ட சாமிக்கு கோயில் கட்டுற மாதிரி கொட்டிச்சான். அந்த பணி முடியாத காரணத்தால் திரும்ப மறுபிறவியில் செங்கற்சோழன் அந்த சோழ மன்னனாக பிறந்து அந்த பணியை கோயில் கட்டுற பணியை திரும்ப முடிக்குதான். அது மாதிரி 78 சிவாலயங்களை கட்டினதா, 70 சிவாலயங்கள் 8 வைணவ திருத்தலங்கள்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த கோயிலை யானை புகாத மாதிரி அந்த முற்பிறவி ஞாபகம் இருந்த காரணத்தால் யானை புகாத மாதிரி கோயில் கட்டினதா சொல்கிறாங்க. எப்படி ஆனைக்கா தலபுராணம் சொல்லுது. திருச்சிற்றம்பலம்.